Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, good morning. Welcome to the Opening Bell show sir.
Good morning Venkat.
Sir, இன்னைக்கு சந்தையினுடைய அவுட்லுக் எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம் சார்.
ஓகே, நேற்றைய தினம் எதிர்பார்த்தது வந்து 25,200 புள்ளிகள் அப்படின்ற ஒரு டெஸ்ட் வரும் அப்படின்றது. ப்ளஸ் கூட அந்த டெக்னிக்கல் பேட்டர்ன் வந்து கொஞ்சம் நெகட்டிவா இருக்கு. ஸோ ஒரு வேளை ஹையர் லெவல்ல ப்ராஃபிட் டேக்கிங் வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் நேற்றைய தினம் அந்த ரேஞ்சுக்கெல்லாம் போகாமலே 25,062 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை தொட்ட உடனே இங்க ஒரு சரிவை சந்தித்த சந்தையை தான் நம்ம பார்த்தோம்.
ம். ஆமாம் sir.
We came back அந்த 24,960 970 ரேஞ்சில் வந்து மறுபடியும் டெஸ்ட் ஆகி 25,000 புள்ளிக்கு லோவராக தான் நேற்றைய தினம் க்ளோஸ் செய்ததை நம்ம பார்த்தோம். ஸோ I think சந்தை வந்து தற்போதைய நிலைமைக்கு ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல இருக்கு. இன்றைய தினத்தோட எதிர்பார்ப்பு எப்படின்னா அந்த 24,860 புள்ளிகள் 24,860 அப்படின்ற ஒரு சப்போர்ட் மறுபடியும் ரீடெஸ்ட் செய்ய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. ஆன் the higher side முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா 25,070 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கு 2 நாட்களாக அந்தந்த நாளைக்கு உள்ள டே ஹையா இருக்கிறது. So that forms a pattern like a double top மாதிரி டெக்னிக்கலா சொல்லலாம். டபுள் டாப்னா ஒரு ஸ்ட்ராங் இன்டர்மீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இனிமேல் சந்தை மேலே அதுக்கு அதாவது ஹையர் சைடுக்கு செல்ல வேண்டுமானால் அந்த 25,070 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை ஸ்ட்ராங்கா கிராஸ் செய்யும் பட்சத்தில் மட்டுமே அந்த அப்பர் சைடு மூவ் வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கிடைக்கும். அது வரைக்குமே 25,070 என்ற resistance will hold. And support வந்து நம்ம பார்க்க போவோம்னால் இன்றைய தினத்துக்கு வந்து 24,860 புள்ளிகள். ஸோ இந்த ஒரு கன்சாலிடேட்டரி ரேஞ்சுக்குள்ளதான் சந்தை இனிஷியலா ட்ரேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வெங்கட்,
ஏன் சார் அந்த லெவல்ல தாண்ட மாட்டேங்குது?
அப்படி இல்லை, தாண்ட மாட்டோம் இல்லை. இதுக்கு ஃபர்ஸ்ட் நாள் வந்து 25,000 புள்ளிகள் தாண்டும் பொழுது 25,116 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை டெஸ்ட் செய்து நம்ம பார்த்தோம். ஸோ it went up, அது போகாததெல்லாம் கிடையாது. பட் அதுக்கு அடுத்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 25,073, அப்புறம் 25,062. ஸோ சக்சஸிவ் 2 நாட்கள் வந்து அந்த 25,070 072 062 அப்படின்னு இருக்கும்போது it forms technical resistance pattern. அந்த லெவல் வரும்போது ப்ராஃபிட் டேக்கிங் நடக்குது, அவ்வளவுதான். வேற தாண்ட முடியாத ஒரு லெவல் அப்படின்றது சந்தைக்கும் கிடையாது, இறங்க முடியாத லெவலும் சந்தைக்கும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போதைக்கு means for the immediate term, அதாவது ஒரு 2 நாட்கள் maybe for the next 3 to 4 days நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 25,070 என்ற ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து ஹோல்ட் ஆக வாய்ப்புகள் இருக்கிறது. அன்லெஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பையிங் ஃபார்மேஷன் வந்து வந்தாலே ஒழிக அந்த லெவல் வந்து தற்போதைய நிலைமைக்கு over the next 1-2 days வந்து அதை தாண்டறதுக்கான சில கஷ்டமா இருக்கும் அப்படின்றது சந்தைக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
சார், இன்னைக்கு நம்ம கவனிக்க வேண்டிய பங்குகள் எது எதெல்லாம் சொல்லலாம் சார்?
நம்ம முக்கியமாக High Delivery ட்ரேட்ஸ் முதல்ல பார்த்துருவோம். ஸோ High Delivery ட்ரேட்ஸ் அப்படின்னு பார்க்கறது வந்து M&M finance, Max Health, Havells, Bajaj finance, Cummins India, இது எல்லாமே வந்து High Delivery நேற்றைய தினம் சந்தையில் நடந்திருக்கு. ரிமெம்பர், சந்தை ஒரு சரிவை சந்தித்த ஒரு நாளாக நேற்றைய தினம் அமைஞ்சது. பட் அதே சமயத்துல இந்த மாதிரி கொஞ்சம் ஹையர் வேல்யூ ஸ்டாக்ஸ்ல தான் இந்த High Delivery நடந்திருக்கின்றது. ஹையர் வேல்யூனா ஒரு 1000 ரூபாய்க்கு மேல இருக்கக்கூடிய நிறைய பங்குகள் தான் நேற்றைய தினம் High Delivery நடந்திருக்கின்றது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே போல long build up of stocks, long build up நம்ம பார்க்க போமானால் எஃப்என்டோ செக்மெண்ட்ல பொசிஷனல் எஃப்என்டோல வந்து நம்ம என்ன பொசிஷன் எடுக்கிறோம், லாங் சைட் பொசிஷன்ஸ் அப்படின்னு பார்க்க போமானால் ஹட்கோ, Union Bank, IRFC, IREDA, GAIL, Paytm, Laurus Labs, இதெல்லாமே வந்து லாங் பில்டப் நடந்திருக்கு. அதே போல short build up, that means negative positions நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் அப்படின்னு பார்க்க போனோம்னா Muthoot finance, HAL defence stock, அது வந்து HAL, அதே போல ITC, LIC housing finance, PNB housing, Jindal steel and Cummins India. So இது எல்லாத்துலேயும் வந்து ஷார்ட் பில்டப் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பங்குகள் வந்து உங்களுடைய கேஷ் செக்மெண்ட் பட்டியலில் வைத்திருந்தால் இதுல வந்து ஷார்ட் பொசிஷன்ஸ் பில்ட் ஆயிருக்கு, கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்றத நம்ம சொல்றோம்.
சார், இப்போ கோல்டு அந்த விஷயத்துக்கு வரும் சார். கோல்டை வந்து இப்போ லேப்லேயே உருவாக்குறதுக்கான முயற்சிகள்ல ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னுலாம் நியூஸஸ் வருது சார்.
ஆமா,
அப்போ கோல்டு அந்த மாதிரி ஏதாவது ஆர்டிஃபிஷியலா உருவாக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா கோல்டுனுடைய வேல்யூ குறையுமா? ஏன் கோல்டுக்கு மட்டும் இவ்வளவு மதிப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் கேள்வியும் இருக்கு சார். அதே மாதிரி நிறைய கமாடிட்டிஸ் இருக்கு, ஏன் கோல்டுக்கு மட்டும் நம்ம கொடுக்குறோம்?
ஓகே.
கோல்டு இல்லாம நம்ம வேற எதெல்லாம் கன்சிடர் பண்ணலாம்?
டைமண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க கேள்விக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்டான அப்ரோச்ல வரேன்.
சரி சார்.
ஸோ லேப் க்ரோன் டைமண்ட்ஸ் அப்படின்றது நம்ம சமீப காலத்துல பார்த்தோம். லேப் க்ரோன் டைமண்ட்ஸ்னா இந்த லேப்ல உருவாக்கக்கூடிய டைமண்ட்ஸ், வைரங்கள். ஓகே, அது வந்து நிறைய பேருக்கு நம்ம பிரதமர் கூட நிறைய பேருக்கு வந்து அது கிஃப்டா கொடுத்துருக்காங்க இந்த லேப் க்ரோன் டைமண்ட்ஸ் அப்படி.
ஓகே.
பட் நம்ம நாட்டில் வந்து தங்கம் அதே போல இந்த மாதிரி வைரம் அப்படின்றது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஸ்டேட்டஸா வச்சிருக்கோம்.
ம் ம்
அதுக்கு ஒரு தனி லெவல் நம்ம கொடுத்து வச்சிருக்கோம்.
ம்
தங்கம் வந்து ஆர்டிஃபிஷியலா அது செஞ்சோம்னா நம்ம வந்து அதாவது ஆர்டிஃபிஷியல் கோல்டு அப்படின்றது பொதுவாக நம்ம வாங்க மாட்டோம், பொதுவாக வாங்க மாட்டோம்.
ம்
இரண்டாவது அதை வாங்கினால் வந்து அது நம்ம வந்து ஒரு ஸ்லைட்லி லோவர் லெவலாக தான் அதை பார்க்குறோம். இப்போ கோல்டு கவரிங் அப்படின்றத நம்ம பார்க்கறது வந்து வெங்கட், நம்ம வந்து ஓகே வேணா சேஃப்டிக்காக நம்ம கழுத்துலையும் கால்லையும் போட்டுக்கலாம் அப்படின்றத ஒழிய அது வந்து ஒரு ஓனர்ஷிப் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறது இல்லை. ஸோ இப்போ கோல்டு வந்து அட்லீஸ்ட் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் So 22 carat gold, ornament gold நம்ம வந்து வாங்கி அதை உரசி பார்த்து அது ஒரிஜினல் கோல்டு அப்படின்றத வாங்குறது தான் நம்மளுடைய வழக்கம், பழக்கம். அப்படிதான் நம்ம வளர்க்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்றது இதுதான் உண்மை. This is the actual truth. So இந்தியாவை பொறுத்த மட்டும் as one of the largest importers of gold, உலகத்திலே பெரிய அளவில் கோல்டு இம்போர்ட் செய்கின்ற ஒரு நாடாக இருக்கும்போது ஆல்மோஸ்ட் 800-900 டன்ஸ் ஒரு வருஷத்துக்கு நம்ம இம்போர்ட் பண்றோம். இதுக்கு ஆல்டர்னேட்டிவா வந்து லேப் க்ரோன் கோல்டு நம்ம கொடுக்க போவோமானால் அது எத்தனை பேர் விரும்புவாங்க? அது வந்து ஆர்டிஃபிஷியல் கோல்டு மாதிரி ஆயிடும். பெரிய அளவில் டிமாண்ட் வருமா அப்படின்றது ஒரு பக்கம். இரண்டாவது, கோல்டு வந்து எதுக்காக மக்கள் வந்து ஒரு இன்னும் அந்த ஒரு லைக்கிங் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா, முக்கியமா அது வந்து ஒரு வேல்யூ தருகிறது. ஒரு கஷ்டத்திலேயோ ஒரு பிரச்சனையிலேயோ வரும்போதோ இல்லை பணத்தின் ஒரு நெருக்கடி வரும்போது இந்த கோல்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதை பிளட்ஜ் பண்ணிக்கலாம். இல்லை அதுக்கு அகேன்ஸ்டா நமக்கு ஈஸி லிக்விடிட்டி கிடைக்கும். மீன்ஸ் கன்வெர்டபிள் டு மணி, கேஷாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ரொம்ப ஈஸியான ஒரு பொருள் அப்படின்றது கோல்டு நம்ம எடுத்து இப்போ கூட நீங்க பார்த்தீங்கன்னா companies like Muthoot Finance, several other gold based loan ஃபினான்சியர்ஸோட performance வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம்.
இவங்களோட வோல்ட்ல நீங்க நம்ப மாட்டீங்க, இவங்களோட வோல்ட்ல வந்து ஆல்மோஸ்ட் 3000 டன் கோல்டு, 300-400 டன் கோல்டு, இப்படி எல்லாம் இந்த கோல்டு லோன் கம்பெனிஸோடைய வோல்ட்ல வந்து வச்சிருக்காங்க. ஸோ அத்தனை பேர் வந்து தங்கத்தை வந்து பிளட்ஜ் பண்ணி காசாக்கி அதை யூஸ் பண்றாங்க, பணத்துக்கு அகேன்ஸ்டா அது வந்து பிளட்ஜ் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னு. இப்போ ஆர்டிஃபிஷியலா கோல்டுக்கு வந்து இந்த வேல்யூ நமக்கு கிடைக்குமா? இப்போ நான் வாங்கி வச்சு எனக்கு ஒரு எமர்ஜென்சி வந்தா இது ஆர்டிஃபிஷியல் கோல்டு நான் கொண்டு போய் ஒரு பேங்க்ல போய் அதை கடன், அதை வங்கி மூலமாக நான் கோல்டு லோன் எடுத்தாலும், இல்லை இந்த மாதிரி NBFC கிட்ட போய் நான் வந்து இது பிளட்ஜ் பண்ணி எடுத்தாலும் எனக்கு அதே வேல்யூ கிடைக்குமா? என்னோட பிரச்சனைக்கு வந்து அது வந்து ஒரு முடிவா இருக்குமா, தீர்வா இருக்க முடியுமா என்பதையும் இரண்டாவது நம்ம யோசிக்க வேண்டியது. ஸோ இதுக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன்சி அப்படின்றது இருக்காது. ஓகே, கண்டெம்பரரி யூஸ், அந்த டெய்லி யூஸுக்கு வந்து ஓகே, அது வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆனாலுமே இந்த லேப் கிரவுண்ட் கோல்டு தான் நம்ம கவரிங் மாதிரி தான் இருக்கு, போனா பரவாயில்ல அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஒழிய அதுக்கு வந்து ஆக்சுவல் வேல்யூ இருக்குமா, அது வந்து வாங்குவாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்க வேண்டும். So it is like lab grown diamonds. எத்தனை பேர் வந்து வைரத்துக்கு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வைரம்ன்றது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நம்ம நாட்டில் வாங்குவாங்க. ஏன்னா அதுக்கு they have a lot of என்னன்னு சொல்றது, அதுக்குள்ள பிலீஃப்ஸ் வந்து அது நிறைய இருக்கு. இது சில பேர் போடணும் போடக்கூடாது <laughs> நிறைய இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அது வந்து ஒரு கல் அப்படின்றத நம்ம பார்க்கறத விட அது வந்து ஹையர் ஸ்டேட்டஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் வைரத்துக்கு. அதே போலதான் தங்கமும். ஸோ இது ரெண்டுமே நம்ம யோசிக்க வேண்டிய சில காரணிகள். மூன்றாவது நம்ம பார்க்க போற தங்கத்தோடைய வேல்யூ வந்து ஏன் எப்படின்னா, ஆல் அலாங் நம்ம வந்து யாருக்கான ஒரு இண்டிவிஜுவல் தன் ஆசைக்கு வந்து தங்கத்தை சேர்க்கிறதோ, ஏன்னா it's considered as an ornament of value. So அது வந்து கோயிலில் வந்து வைக்கிறதோ, இல்லை அது வந்து நம்ம வீட்டில் வாங்கி நம்ம சந்ததிகளுக்கு கண்டினியூஸாக கொடுக்கறதோ அப்படின்ற ஒரு ப்ராக்டிஸ் வந்து நம்ம நாட்டில் வந்து ரொம்ப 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 ஸ்ட்ராங். கோல்டு அந்த வந்து ட்ரெடிஷ்னலாகவே அது வந்து ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷன் வந்து பாஸ் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு அசட்டாக நம்ம வைத்திருக்கிறோம். ஸோ இப்படி வைத்திருக்கக்கூடிய அப்படிதான் நம்ம வளர்ந்துருக்கிறோம். அப்படிதான் இன்னும் அந்த ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம ஓரளவுக்கு சொல்லலாம். அஃப்கோர்ஸ் இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து அவ்வளோ ஒரு லைக்கிங் அண்ட் ஃபேன்சி கோல்டுக்கு இல்லைனாலும், பட் ஓவரால் அட்லீஸ்ட் அந்த கோல்டோடைய ஒரு fancy and passing on from generation to generation வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்பொழுது அதோடைய வேல்யூ வந்து ரொம்ப ஹையாக தான் வைத்திருக்கிறோம். அதை மதிப்பிடுற நம்மளுடைய பார்வையும் வந்து அப்படிதான் இருக்கிறது. ப்ளஸ் கோல்டு நம்ம பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய கோல்டு வந்து ஒரு லிமிட்டட் குவான்டிட்டி தான் இருக்கு வெங்கட். அதை மைன் பண்ணி எடுக்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு 80-85% கோல்டு வந்து நம்ம மைன் பண்ணியிருக்கோம் அப்படின்றதான் இந்த வேர்ல்டு கோல்டு கவுன்சில்லாம் சொல்றாங்க. ஸோ இருக்கிறத மிச்சம் மீதி ஒரு 10-15% தான் இன்னும் பூமிக்கு அடியில் இருக்கிறது. ஸோ டெஃபினட்டா it is becoming rarer and rarer. அந்த rarity adds more value, the fact that gold is a metal. இப்போ நம்ம நாட்டில் வந்து கோல்டு வந்து ஒரு வெறும் மெட்டலா யாரும் பார்க்கறது இல்லை. அது வந்து they treated equivalent ஒரு பெரிய அளவில் ஒரு காட் மாதிரி அதை வந்து ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு நேச்சர் தான் நம்மகிட்ட இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் the rarity of the material plus அது வந்து அதை கொடுக்குற ஸ்டேட்டஸ் வந்து makes it even more precious. நம்மளுடைய பார்வையில வந்து ரொம்ப ப்ரெஷியஸாக இருக்கு. அதையும் ஒரு காரணமாக I think probably one of the reasons நம்ம வந்து இவ்வளோ கோல்டு கன்சியூம் பண்றதுக்கான ஒரு காரணமும் இந்த மாதிரி காரணிகள் தான் அப்படின்றத தெரிஞ்சு கொள்ளணும். ஸோ I think overall இந்த ட்ரெண்டு தான் இப்போதைக்கு கண்டினியூ ஆகி கொண்டிருக்கிறது. அது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நமக்கு பிளட்ஜ் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம், அது வந்து கேஷாக கன்வெர்ட் பண்ணலாம். That is probably the reason why gold வந்து இவ்வளோ வேல்யூல வந்து நம்ம கண்டினியூ. அது வெறும் மெட்டலாக யூஸ் பண்ணியிருந்தோம்னா, இப்போ நீ வெளிநாடுகளில் போனீங்கன்னா 18 கேரட் கோல்டு தான் போடுவாங்க. அந்த அவங்க யாருமே 22க்கெல்லாம் அந்த ரேஞ்சுக்கே போக மாட்டோம். ஸோ நீங்கள் வந்து 18 கேரட் கோல்டு அப்படின்றது இல்லை, அது they use alternatives to gold. But நம்மளை பொறுத்த வரைக்கும் இல்லை, சைனா பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து இன்னும் அந்த ஈஸ்டர்ன் ஏஷியன் கண்ட்ரீஸ்ல வந்து இன்னும் கோல்டு வந்து அந்த 22 கேரட்ல அதை போட்டு அது அதுக்குள்ள வேல்யூ வந்து ரொம்ப ஹையாக நம்ம கொடுக்குறோம். And we are the nations, இந்த ஈஸ்டர்ன் நேஷன்ஸ் தான், ஈஸ்ட் ஏஷியன் நேஷன்ஸ் தான் இந்த கோல்டுக்கு வந்து இவ்வளோ ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய நாடுகளாக we still continue to function, Venkat.
Okay sir. Sir, நீங்கள் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொன்னீங்க. கோல்டு வந்து ஒரு ரேரிட்டியும் இருக்கிறனால தான் அதோட மதிப்பு இவ்வளோ தூரம் அதிகமாக இருக்குன்ட்டு.
ஆமா ஆமா
இப்போ நம்ம ப்ராக்டிக்கல் யூசஸ்க்கு விட்டுருவோம் சார். கோல்டு வந்து ஃபிசிக்கலாக பிளெட்ஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுறலாம்.
ஆமா ஆமா
இப்போ நம்ம பங்குச்சந்தையை ஒட்டி வருவோம் சார். பங்குச்சந்தையில் ETF மூலமாகவோ பல்வேறு வழிகளில் கோல்டு வாங்குறாங்க.
ம்
ஸோ அதை நம்ம பிளெட்ஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு, ஃபிசிக்கலாக பிளெட்ஜ் பண்ணுறது. அப்படி இருக்கும்போது அந்த ரேரிட்டி அப்படிங்கிற ஒரு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வச்சுக்கிட்டு கோல்டு இல்லாமல் வேற என்ன மாதிரியான மெட்டலோ வேற என்ன மாதிரியான கமாடிட்டிஸோ நம்ம வாங்கலாம் சார்?
ம் இல்ல, கோல்டு இடிஎஃப்ஸ் நீங்க மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸ் வந்து can be used as collateral against loans. So loan against share மாதிரி நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸ் வந்து பிளட்ஜ் பண்ணி அதை பணத்தை ஆக்கலாம்.
Okay okay. ம்.
It is possible, Venkat.
Okay sir.
So அதுக்கு அது எத்தனை பேர் செய்வாங்க செய்ய மாட்டாங்கன்றது தெரியும் தெரியாதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் that is possible. இரண்டாவது வந்து அதுக்கு ஈக்குவலண்டா நம்ம பண்ணக்கூடிய ஒரு மெட்டல் அப்படின்ற பார்க்கும்போது இப்போ சமீப காலத்துல கடந்த ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை வந்து அதே லெவல், அதே ஸ்பீட், இன்ஃபேக்ட் கோல்டை விட அதிகமா வேகத்தோடைய விலை ஏற்றம் நடந்திருக்கக்கூடிய ஒரு கமாடிட்டி, ஒரு மெட்டல் அப்படின்னு பார்க்க போனா அது சில்வராக தான் இருக்கும்.
ம். Okay sir.
So கடந்த ஜூன்ல எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு வெங்கட், இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டர் மீட்டிங்ல நான் சொன்னேன் போன ஜூன்ல, I still remember, silver will be the new gold அப்படின்னு தலைப்புல நான் வந்து ஒரு ஈவெண்ட்ல பேசியிருந்தேன்.
ம்.
ஸோ வெள்ளி தான் தங்க, புது இந்த நாட்களுடைய தங்கம், அது ரஃப் டிரான்ஸ்லேஷன் வந்து அதுதான்.
Okay.
That becomes more precious. ஏன்னா அதோடைய விலையேற்றம் தான் பெரிய அளவு நடக்கவில்லை. ஸோ இனிமே மூவ்மெண்ட் அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்றது. ஏன்னா அதுல நிறைய இண்டஸ்ட்ரியல் நீட்ஸ் வேற இருக்கு. இப்போ கோல்டு வந்து இண்டஸ்ட்ரியல் நீட் வந்து ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணாங்க.
ம்.
பட் சில்வரோட இண்டஸ்ட்ரியல் நீட் ரொம்ப ஹை. எலக்ட்ரிக்கல் காம்போனன்ட்ஸ், பேட்டரிஸ், பலவிதமான யூட்டிலிட்டிஸ் வந்து அந்த சில்வருக்கு இருக்கு. So that is the next metal that you may want to look at, silver. Second கிரேடா நீங்க பார்க்க போகுமானால் I think silver becomes very important. இதை தவிர்த்து மெட்டல் ஃப்ரேம்ல வந்து நமக்கு ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் பார்க்கக்கூடிய சில்வர் அண்ட் கோல்டு மட்டுமே தான் இருக்கும். இப்போ பிளாட்டினம், பல்லாடியம், ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ்லாம் ட்ரேட் ஆகுது.
ம்.
பட் இதுல போய் நம்ம கை வைக்க முடியாது, அதுல வந்து ட்ரேட் பண்ணவும் முடியாது அந்த மாதிரி. ஏன்னா அதுல டிமாண்ட் சப்ளை இருக்காது, அதுக்கு ஒரு மார்க்கெட்டே நம்ம நாட்டில் இருக்காது. ஆஃப்கோர்ஸ் இது தவிர பேஸ் மெட்டல்ஸ் இருக்கு. அதுல நம்ம வந்து நான் இப்போ சொன்னீங்கன்னா அது நிறைய பேருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இப்போ காப்பர், டின், let, aluminium இது எல்லாமே ட்ரேட் ஆகக்கூடிய மெட்டல்ஸ் தான். பட் கோல்டு சில்வரும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபேவர் அண்ட் ஃபேன்சி வந்து இந்த மாதிரி மெட்டல்ஸுக்கு வந்து இருக்காது. அது வந்து நீங்க பிளெட்ஜ் பண்ணி அதை பணத்தையே ஆக்க முடியாது. இதுதான் உண்மை. Right.
Okay sir.
So இதை தவிர்த்து நீங்க பார்க்க வேண்டியது, அதாவது ஒரு இன்ட்ரெஸ்டா ஒரு கமாடிட்டி செக்மெண்ட் அப்படின்னு பார்க்க போனால் I think next இரண்டு at least for retail investor வந்து crude oil and natural gas. இப்போ கச்சா எண்ணெய் வந்து பிளாக் கோல்டுன்னு சொல்றோம்.
ம்.
இப்போ கோல்டு எப்படி கோல்டுன்னு சொல்றோமோ அதே போல கச்சா எண்ணெய் வந்து பிளாக் கோல்டுன்னு சொல்றோம்.
ஓகே.
அதோட ஒரு ரேரிட்டியும் இருக்கிறது. அதாவது இத்தனாயிரம் பேரல், இத்தனை லட்சம் பேரல் தான் இது வரைக்கும் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம ஒரு ஏரியால இருக்கக்கூடிய சப்ளை வந்து இத்தனை லட்சம் பேரல்ஸ் அப்படின்றது கோல்டு மாதிரியே அங்க வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணி சொல்லுகின்ற ஒரு கமாடிட்டி தான் க்ரூட் ஆயிலுமே. ஸோ ஆல்வேஸ் நமக்கு வந்து வாகனங்கள், crude oil has multiple utilities இல்லையா? From the formation of paint, base material for பெயிண்ட்லேருந்து நம்ம காரில் ஊற்றக்கூடிய அந்த petrol, diesel and other fuel and spirits, aviation fuel எல்லாமே வந்து இந்த கச்சா எண்ணெய் மூலமாக தான் நம்ம எடுக்கிறோம். So that becomes a very important commodity. ஆனால் கோல்டை விட இன்னும் ரொம்ப வாலட்டைலாக இருக்கக்கூடிய ஒரு கமாடிட்டி. இது வந்து டெலிவரி எடுத்து நீங்கள் வந்து பிளட்ஜ் பண்ணி எல்லாம் இது பண்ண முடியாது. But as a trading commodity Venkat, நீங்கள் கேட்டிங்கன்னா க்ரூட் ஆயில், நேச்சுரல் கேஸ் வந்து நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் லெவல்ஸ். ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரின் பார்வையில் பார்க்கும்பொழுது இதுவும் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்.
ஒரு பக்கம் அதுல பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் அது ரொம்ப வாலட்டைல், ரிஸ்க்கும் அதிகம் அப்படிங்கிறத சொல்றீங்களா சார்?
ஆமா, ரிஸ்க் இல்லாம நமக்கு எதுவுமே கிடையாது வெங்கட். ஸோ பட் அது வந்து trading, it's a trading commodity. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அது டெலிவரி நீங்க க்ரூட் ஆயில்லாம் பேரல் கணக்கில் எடுத்துக்கலாம் உட்கார முடியாது ஒரு லாட் அப்படின்றது.
Correct.
But it's a trading commodity. So அந்த வர்த்தகத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால், கமாடிட்டி ட்ரேட் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, then this offers very good trading opportunity. Daily அந்த ஒரு அப் அண்ட் டவுன் மூவ்மெண்ட் வந்து நல்ல சாலிடாக கிடைக்கக்கூடிய ஒரு commodity and therefore can be trade, attempt பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்ல வரேன்.
Okay sir. அதான் ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸ் இல்லாமல் சந்தையில் நம்ம வேற என்ன மாதிரியான ட்ரேடை யூஸ் பண்ணலான்னும் போது நீங்கள் சொன்ன அந்த ஆப்ஷன்ஸ்லாம் வருது sir.
Correct.
Okay sir, ரொம்ப தெளிவாக இன்னைக்கு நிறைய டீட்டெயில்ஸ் பேசியிருந்தோம் சார். நாளைக்கு ஷோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.
Sure, thanks.
நன்றி சார்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.